ஹாய்ங்க, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? ரொம்ப நாளாக ரீல்ஸ் பண்ணுறேங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, ஏன் கழுத்தில் எதுவுமே போடாத பண்ணுற, கழுத்தில் எதனா போட்டுட்டு பண்ண நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. சும்மா ஒரு சின்னதாக ஒரு செயின் ஒன்று வாங்கினாங்க. அதிகம்லாம் இல்லை, கம்மி ரேட் தான். சும்மா போட்டு ரீல்ஸுக்காக வாங்கினேன். எப்படி இருக்கு சொல்லுங்கள், நல்லா இருக்குங்களா? எனக்கு அவ்வளோவா வந்து வீட்டில் இருக்கும்போது இந்த தோடு, கம்மல், இந்த மேக்கப் பண்ணுறது பிடிக்காது. வெளில போகும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பண்ணிட்டு போவேன். உடனே வீட்டில் வந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுவேன். அது எல்லாருக்கும் மேக்ஸிமம் அந்த பழக்கம் இருக்கும். வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்னு சொல்லிட்டு. எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? சொல்லுங்கள் கண்டிப்பாக. ஓகேங்களா? அப்புறம் என்ன, இன்னைக்கு சும்மா ரீல்ஸ் பண்ணலான்ட்டு தான் மேக்கப் போட்டுட்டு ரெடியாக இருக்கேன். நான் வந்து பன்னீர் சாப்பிட்டேன். அப்புறம் கத்தரிக்காய், வெண்டைக்காய்லாம் போட்டு சாம்பார் மாரி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அப்புறம் என்ன விசேஷம் கமெண்டில் சொல்லுங்கள். எதனா உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் எதுவும் வந்து சொல்ல மாட்டேங்கிறீங்க. வியூவர்ஸ் போகுது, ஒரு 1000 பேர் 2000 பேர்கிட்ட பார்க்குறீங்க, ஆனால் அவ்வளோவா லைக்ஸு சப்ஸ்கிரைபர் எதுவும் வரல. பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டுருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து வீடியோ வரும் கண்டிப்பாக. கொஞ்சம் நார்மலாக மொக்க வீடியோ போட்டாலும் அது உங்களுக்கு வரணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் வரும், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு என்ன சொல்கிறது, என்ன பேசணுன்னே தெரியல. ஓகேங்க, பாய். நல்லா இருக்கா சொல்லுங்கள்.